Hi friends, welcome to Amma Samayal. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா சமோசா தான் பார்க்க போகிறோம். இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கப் வந்து கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் ஓமம், 3/4 ஸ்பூன் சால்ட் உப்பு, இதில் 3 ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை போல் கையில் பிடிக்கிற அளவுக்கு வர அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கெட்டியாக பசைஞ்சுக்கோங்க. ஒரு சப்பாத்தி மாவு பசத்துக்கு சாஃப்டாக ரொம்ப இருக்கக்கூடாது, கொஞ்சம் கட்டியாக இருந்தால் நமக்கு சமோசா நல்லா வரும். இதை போல் இப்போ மாவு நம்ம பிசைஞ்சு ஒரு துணி போட்டு மூடி வச்சுக்கலாம். ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து ஊறட்டும். இப்போ அது உள்ளே வைக்கிற ஃபில்லிங் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ உள்ளே வைக்கிற மசாலாவுக்கு ஃபஸ்ட்டு 4 உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சு இது போல் மசிச்சு வச்சுக்கோங்க. அடுத்து என்னென்ன பொருள் தேவைன்னு பார்த்துக்கலாம். அதுக்கு உருளைக்கிழங்கு மசிச்சது, அடுத்தது 2 வெங்காயம் இந்த போல் பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. 2 பச்சை மிளகாயும் இந்த போல் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி. அடுத்தது வந்து ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணி. ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணி கிடைக்கலாம், பட்டாணி ஊற வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் உப்பு. அடுத்தது அரை ஸ்பூன் வந்து ஜீரகம், அப்புறம் எண்ணெய். அடுப்பை ஆன் பண்ணி கடாய் வச்சு கடாய் சூடானோடனே ஒரு 3 ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு ஜீரகம் சேர்த்துக்கலாம் அரை ஸ்பூன். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நல்லா வதங்கினோடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் அது சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா ப்ரௌன் ஆகுற வரைக்கும் நல்லா கொஞ்சம் வதக்கிக்கலாம். அது நல்லா கொஞ்சம் வதங்கினோடனே நம்ம எடுத்து வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். அது வதக்கினோடனே நம்ம இப்போ எடுத்து வச்சுருக்க ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணி கிடைக்கலன்னா நீங்கள் பட்டாணி நார்மல் பட்டாணி எடுத்து ஊற வச்சு வேக வச்சு சேர்த்துக்கலாம். இது ஒரு 2 மினிட்ஸ் வதக்கினோடனே இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலானா ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், அடுத்தது அரை ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, அப்புறம் அரை ஸ்பூன் சால்ட் உப்பு. இதெல்லாம் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். இப்போ நம்ம கடைசியாக எடுத்து வச்சுருக்க உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கோங்க, மசாலானா ஒன்றா மிக்ஸ் ஆகுற அளவுக்கு.
இப்போ நமக்கு மசாலா நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. ஒரு 3 மினிட்ஸ் இருந்து அப்புறம் இப்போ நம்ம கடைசியாக கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு இதை இறக்கிக்கலாம். இப்போ வந்து நமக்கு உருளைக்கிழங்கு மசாலா வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ அடுத்தது வந்து சமோசா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ நம்ம சப்பாத்தி மாவு எடுத்து இதை போல் ரவுண்டாக்கிக்கலாம். ரவுண்டாக்கிட்டு நம்ம சப்பாத்தி திரட்டுற போல் நல்லா திரட்டி மெலிசாக எடுத்துக்கோங்க. மெலிசாக எடுத்துக்கிட்டு இதை வந்து ஈக்குவலாக ஹாஃபாக பிரிச்சுக்கோங்க. இப்போ அது ஒரு இதை எடுத்து எப்படி நம்ம இப்போ சமோசா பண்ணலான்னு பார்க்கலாம். இதை போல் சமோசா மடிக்கிற போல் ட்ரையாங்கிளாட்டம் மடித்து எடுத்துக்கோங்க. இது பிரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து கோதுமை மாவில் லைட்டாக தண்ணி இது மிக்ஸ் பண்ணி இதை போல் வந்து அந்த இதை வந்து எட்ஜஸில் நம்ம தடவுறோம். அப்போ தான் நமக்கு வந்து மடிக்கும் போது ஈஸியாக இருக்கும் நமக்கு சமோசா. இதை போல் நம்ம தடவிட்டு 3 சைடு நல்லா ஃபோல்ட் பண்ணிவிட்டு இதை போல் சென்டரில் வந்து நம்ம வந்து மசாலா ஃபில் பண்ணிக்கலாம். மசாலா ஃபில் பண்ணிவிட்டு மூடிக்கலாம். இப்போது அப்போ தான் நமக்கு உள்ளே இருக்கிற ஃபில்லிங் வந்து வெளியில் எண்ணெயில் போடும்போது வராது. இந்த போல் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நமக்கு எல்லா சமோசாவும் ரெடி பண்ணியாச்சு. இதை இப்போ எண்ணெயில் எப்படி பொரிச்சு வைக்கலாம்னு பார்க்கலாம். ஒரு அடுப்பில் வாணல் வச்சு அது நல்லா எண்ணெய் வந்து மீடியம் ஃப்ளேம் மீடியமாக ஹீட் ஆகணும். ஹீட் ஆனோடனே நம்ம இப்போ ஒவ்வொரு சமோசாவாக நம்ம வந்து போட்டு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு ஹீட் ஆனோடனே நம்ம எல்லா சமோசாவும் போட்டு ரெண்டு சைடும் நல்லா திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் ஹீட் ஆனோடனே இது போல் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு ரெண்டு சைடும் நல்லா ப்ரௌன் கலரில் வரணும். இந்த அளவுக்கு வந்தாலும் நமக்கு மொறு மொறுன்னு சமோசா வந்து ரெடி ஆயிடுச்சு. இது போல் இப்போ நம்ம எல்லா சமோசாவும் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு டேஸ்டியான ரொம்ப மொறு மொறுன்னு சமோசா வந்து ரெடி ஆயிடுச்சு.
இது போல் EveningSnacks samosa உங்கள் வீட்லேயே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வரும். பாய்.